ஏன் என்ற பிள்ளைக்கு மாப் பொம்பளை சரி வருதில்லை, மாப்பிள்ளை சரி வருதில்லை, இது ஒரு கேள்வி பல பேருக்குள்ளே போய்கொண்டிருக்கு. நாங்கள் எங்களோட ஜெனரேஷன், நாங்கள் இன்னும் ஒரு நாட்டிலேருந்து வந்தாக்கள். பொதுவாக நாங்கள் தமிழாக்கள், இந்தியாக்கள் என்ன கேட்குறாக்களை விட பொதுவாக தமிழாக்கள் எல்லோரும் நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ எங்களோட கலாச்சாரம் வந்து நாங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கிடையில் கூடினாக்களுக்கு பிள்ளைகள், நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கிடையில் பிள்ளைகள் வந்து எங்களோட ப்ரோக்ராமை பண்ணுதல் டீப்பாக லெவலில் சின்ன இல்லை. பிறகு அதுகள் வந்து பெருத்தோன்னு அதில் இங்கத்த கலாச்சாரத்தோடு இன்வால்வ் பண்ணுதல். இப்போ அதுகளுக்கு டிஃபிகல்ட் அந்த எதை சூஸ் பண்ணுறேன்ட்டு. அப்போ அடுத்தது அவன் பேரண்ட்ஸ் வந்து நல்ல வாழ்க்கை வாழையிலேண்டா அதை சண்டை பிடிக்கிறது, நடுவு பிரச்சனை படுறது, அப்படியான நேரத்துலையும் பிள்ளைகள் சூஸ் பண்ணுங்க, இது எனக்கு சரி வராது. உள்ளுக்குள்ளே சூஸ் பண்ணுது. இந்த வழியால் வெளியால் நேர் கட்ட விருப்பம்னு சொல்லுங்கள். ஆனால் எனர்ஜி லெவலில் ரொம்ப சூஸ் பண்ணினா நான் இந்த மிஸ்டேக்கை செய்யக்கூடாது, அப்பா அம்மா அந்த மிஸ்டேக்கை நான் செய்யக்கூடாது. ஓகே, இந்த ரெண்டும் தன்மையின் காரணம். முந்தி நீங்கள் ஒரு ஆள் கொண்டு செய்தால் அடுத்த பிறப்புலாம் வருமென்று சொல்லுவீங்க. இந்த எனர்ஜி லெவலில் அது வந்து சுற்றுறது கர்மிக் வட்டம் ஸ்லோ, இப்போ கர்மிக் வட்டம் ஃபாஸ்ட். இப்போ நீங்கள் ஒன்று நான் கவனிச்சிருக்கிறேன், என்ன பாடி பண்ணிட்டு விளக்கம் இல்லாமல் கதைச்சவ இப்போ என்கிட்ட வந்து உதவி கேட்பினா உடனே திருப்பி திரும்பிடும் எனர்ஜி. ரீசன் வந்து ஹையர் ஹையர் பாட்டுகள் எனர்ஜி லெவலில் ஒர்க் பண்ணுது. நாங்கள் கார்மிக் பிளான் இருக்கும் சில பேரோட கல்யாணம் செய்கிறதுக்கு, அதை வந்து தான் ஆவினா. ஆனால் நாங்கள் ரெடி இல்லை, நாங்கள் உள்ளுக்குள்ளே ரெடி இல்லை. மற்றது அதை சொல்லி நம்ம இப்போ வந்து முந்தி வந்து பிள்ளைகள் அக்செப்ட் பண்ணுற, இப்போ அதுகளுக்கும் கர்மிக்கு இருக்குது. இப்போ வர பிள்ளைகள் ஹை வைப்ரேஷன், அதுகள் இப்போ தாய் தகப்பன் வந்து ஹீல் பண்ணாத தாய் தகப்பன் அதுகள் அக்செப்ட் பண்ணதில்லை வாரதுக்கு. அப்போ ஹீல் பண்ணணும் என்றால் இவை கல்யாண பிரச்சனைகள் அப்படி இருந்தால் இவை ஹீல் பண்ண முயற்சி செய்வினா. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் தான் நாங்கள் இப்போ என்னவாவது ஒரு முடிவு எடுக்க பார்ப்போம். எல்லாம் நார்மலாக போனால் நாங்கள் ஒன்றும் செய்ய. இது எங்களோட ஹியூமன் மைண்ட் அப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மூணு ரீசன் ஆக்கள் எல்லாரும் பர்சீலியத் வித்தியாசம். நான் இந்த பர்சீலியத் ஒரு மாதிரி இன்னும் ஒரு ஆள் ஆனால் இந்த வயசு, உனக்கு வயசு போயிட்டுது, உனக்கு வயசு போனால் பிள்ளை பிறக்காது, உனக்கு வயசு போனால் இது நடக்காது, அது நடக்காது, இதோட எல்லாத்தையும் விட்டுறணும். வயசு ஒரு நம்பர்.
எப்படி உங்களோட இன்னர் செல்ஃபில் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் நாங்கள் முக்கியம். ஏன்னு சொன்னால் எனக்கு நல்ல இப்போ ஒரு இப்போ நான் ஒரு மனுஷன் இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மனுஷன் தொண்ணூறு வயசுலாம் முதல் புத்தகம் எழுதினேன். நூற்றி சொச்சம் மட்டும் புத்தகம் எழுதி எங்களுடைய ஆட்கள் தொண்ணூறு வயசில் என்ன செய்வினா? ஆ அப்போ ஏன் எல்லாமே மைண்ட் செட். ஓகே, அந்த மனுஷன் உண்மையிலே கனகாலமாக ஆட்களுக்கு டீச் பண்ணிக்கணும் வந்ததான். அப்போ அது ஒரு டாக்டர் மனுஷி ம படித்தது. ஆனால் கனகாலமாக ஆட்களுக்கு உதவி செய்து கொண்டு வந்தது. கடைசி நேரத்தில் ஆட்கள் கேள்வி கேட்குறதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணல. அப்போ நான் புத்தகத்தை எழுதி விட்டால் அதுகள் அதை பயன்படுத்துங்கள்னு சொல்லி எழுதி இருக்குது. அப்போ நூற்று சொச்சு வயசு நேற்று தான் சேர்த்தது. அவ்வளோ காலமும் அந்த மனுஷி ஒரு நாளும் சும்மா இருக்கையில் அது வேலை செய்திருக்கு, விருப்பமானதை செய்திருக்குது. எல்லாமே மைண்ட் செட். ஓகே, நான் கல்யாணம் செய்ய இருபத்தெட்டு வயசு. அப்போ எனக்கு ஆக சொன்னால் இருபத்தெட்டு வயசு உனக்கு வயசு வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி. பிறகு நான் கல்யாணம் செய்து இந்த மூன்றாவது பிள்ளை வரைக்கும் அவனுக்கு எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, பிள்ளை வந்துட்டு. அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், பிள்ளையா பிள்ளை வந்துடுமோ, சரியாக வந்துடுமோ, அது நடந்துடுமோ, இது நடந்துடுமோ விளங்கிச்சு. எனக்கு தெரியும் இருபது வயசில் பிள்ளை பெற்ற வைக்கும் முதல் பிள்ளை பிரச்சனையான பிள்ளையாக வந்திருக்கு. ஏ இங்கே இது வந்து முதலே தீர்மானிக்கப்படுது பிள்ளை எப்படி என்று, என்ன பிள்ளை என்றதும் அப்போ தீர்மானிக்கப்படுது. எங்களுடைய ஆக்களுக்குள்ள ஆண் பிள்ளை வேணும் பெண் பிள்ளை வேணும்னு சொல்லி பிள்ளை பிறக்க ரியாக்ட் பண்ணுறது நெகட்டிவாக. அது ஒரு பெரிய பிரச்சனை எங்களோட கலாச்சாரங்களில் எல்லாரும் ஆண் பெண்ணுன்னு சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ள விளக்கம் இல்லாமல் சில முடிவுகள் எடுக்கிறோம். அது பிள்ளைகளை சரியாக பாதிக்குது. முதல் பிறக்கைக்க பிள்ளை எதிர்பார்க்கறது தன்னை வெல்கமன் பண்ண பல பேருக்கா தெரியாது. நீங்கள் இப்போ இப்போ பிள்ளைய இப்போ இந்த பிள்ளை வரப்போகுதுன்னொன்னே இருக்காள் அந்த என்ன சொல்கிறது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி தேவை நம்ம பிள்ளைய எந்த பிள்ளையண்டு அது க அதில் பார்க்கலாம். ஆட்கள் வந்து ரியாக்ட் பண்ணுற விதத்தை, பொம்பளை பிள்ளைன்னு ஒன்று, ஆம்பளை பிள்ளைன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு விருப்பம். உண்மையாக பிள்ளைய போ தீர்மானிச்சுட்டுது, இப்போ நாங்கள் மாற்ற போகிறது இல்லை. அப்போ முதலே நாங்கள் விளக்கம் இருந்தால் நாங்கள் என்ன பிள்ளைன்னாலும் ஓகே, எல்லாரும் விரும்புகிறது தான். ஒரு பிள்ளை இருந்தால் இன்னும் இப்போ எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைன்னா நான் ஒரு பொம்பளை பிள்ளைய விரும்பலாம். ஆனால் உண்மையாக என்ன பிள்ளைன்றது முக்கியம் இல்லை, எப்படி பிள்ளைன்றது தான் முக்கியம். எனக்கு மேல் வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை தான் நான் மனுஷிக்கு மனுஷன் மனுஷியும் இங்கே இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான். அது எங்கேயோ போய் தள்ளி இருக்குது மனுஷி. ரெண்டு பேரும் நல்ல வயசு வந்தாங்க. தகப்பன் ஒழுமே நடக்க மாட்டார். பெட்டில் வந்து கிட்ட கூட த இருக்கையில் எங்கேயோ தள்ளி இருக்குது. அப்போ வந்து இப்போ இந்த சம்மருக்கு அவங்க வந்தது. அப்போ வந்த நேரம் இங்கே நிற்கிறையில் போல இருக்குது. அப்போ தாய் வந்து சொன்னது, எனக்கு இப்போ தான் கவலை, இன்னும் ஒரு பிள்ளை நான் பெற்றிருக்கலாம். இப்படியான எந்த பிள்ளை என்றதில் இல்லை, ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, பிள்ளை நல்ல இயல்புகளாக இருக்க வேணும். அதுக்கு முதல் நாங்கள் என்ன மாதிரி எனர்ஜி கொடுக்குறோம்ன்றதுலும் இருக்குது. அப்போ நான் ஒரு நாளும் ஒரு பிள்ளைய கூட சொல்லல. ஆனால் உண்மையாக என்னென்றால், என்னத்துக்கு கல்யாணம் செய்கிறது? எங்களுக்கு இப்போ எங்களுடைய அம்மா அப்பாவை போக எங்களுக்கு ஒரு உதவி வேணும், எங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். ஓகே. ஆனால் சில நேரங்களில் எங்களுடைய எனர்ஜியல் விடாது. ஏன்னா வீடு எனர்ஜி நான் பார்த்துருக்கேன், சில பேர்ட்ட வீட்டு எனர்ஜி இனிமேலோ. எங்கள் வீட்டுக்கு முன்னாலே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு முதல் ஒரு ஃபேமிலி இருந்தது. அந்த பொம்பளைக்கு கால் பிரச்சனை. பெண்ணால் வீடு ஓடிக்கொண்டு போகிற எங்கே போயிட்டு இந்த வீடை விற்றது. வேணவள் ஒரு பல ஒரு பலஸ்தீனியன் பொம்பளை பிள்ளை. அது வந்ததுலேருந்து அதுக்கு பிரச்சனை அந்த வீட்டுக்கு. அதுக்கு பிறகு அது அங்கேருந்து அதை விட்ட உடனே அது கல்யாணம் சரி வந்துட்டு அந்த வீட்டை விற்க அவளுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவள் ரெனிவேர் பண்ணவள். அப்போ நான் தான் சொன்னேன், உன உன்னால் திருப்பி செய்யலை, உனக்கு காசு வேணுமெண்டா வில், உனக்கு திருப்பி செய்யலை என்று நான் தான் சொன்னது. அது விற்று போட்டு அவள் போனோடனே ஒரு ஒரு இந்தியன் ஃபேமிலி, அந்த ஃபேமிலி வந்ததுலேருந்து அவளுக்கு பிரச்சனை. அப்போ வீடுகளும் ஹோல் எனர்ஜி. என்ன நாங்கள் இன்டராக்ட் பண்ணுறோமோ, மனுஷரோ மிருகங்களோ இப்போ வீடோ ஆக் இப்போ ஈவன் நாங்கள் வாசிக்கிற புத்தகம், பார்க்குற டிவி எல்லாம் எனர்ஜி. நீங்களும் எனர்ஜி, எனர்ஜி எனர்ஜியோட இன்டராக்ட் பண்ணும். என்னன்றதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ முதல் நிப்பாட்டோணும், எனக்கு வயசு போட்டுது, எனக்கு ம பிள்ளை பிறக்காது, எனக்கு கல்யாணம் நடக்காது, நான் இப்படித்தான் அப்படித்தான், எல்லாத்தையும் விடுவோம். எதுவும் மாறலாம், நாங்கள் மாறினால். அப்போ ஒரு முதலாவது. மற்ற தாய் தகப்பன் ஓவர்டேக் பண்ணுற பிள்ளைன்ற லைஃப்பை. எந்த நேரமும் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலாம், பிள்ளைக்கு அது நடக்கலாம், பிள்ளை அது பெரிய கோடை உருவாக்கும். எனர்ஜியை பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், கோடுகள் இருக்கும் தாய்க்கும் பிள்ளைக்கு. எனக்கு எந்த சகோதரங்களை நான் பார்த்தேன், அவளுக்கு மாப்பிள்ளை வந்துட்டு, ஆனால் கல்யாணம் நடக்கலை. நான் சொன்னேன், நீ கட் பண்ணு கோடுன்ட்டு. ஓகே, அவள் செய்த உடனே அவளுக்கு கல்யாணம் நடந்துட்டு இவை இல்லாமல் அப்போ அந்த இருபது இருபது கஃபியூ, ஆனால் கட்டாயம் கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் இருக்க வீடுக்கு மாறவன். அப்போ உடனே கல்யாணம் கட்ட இவையே இல்லாமல் கல்யாணம் நடந்துட்டு. ஏன்னா கல்யாணம் நடக்கிற இது அவளுக்கு வந்துட்டு, ஆனால் இவையில் வந்து ஓவர் டேக். எந்த நேரம் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்காதா, ஆமாம் பிள்ளைக்கு நான் இப்படி செய்யணுமா, ஓவராக அங்கடைய லோவ எனர்ஜியில் அந்த சிச்சுவேஷனுக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு கல்யாணம் கட்டணும் கூட பிள்ளைன்னு விரும்பினால் நீங்கள் கட்டாயம் பாசிட்டிவாக நிற்கணும், நீங்கள் கட்டாயம் ஃபோக்கஸ் பண்ணணும். அவளுக்கு சான்ஸ் வரும். அவள் எந்த பொறுப்பு இல்லை, உங்களோட பொறுப்பு இல்லை, உங்களோட பிள்ளைகளை கட்டி கொடுக்குற. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி போட்டு வந்தேன். ஆனால் எனக்கு தெரியாது, அம்மா அம்மா போய் ஊரில் மாப்பிள்ளையெல்லாம் பேசி போட்டு வந்து அதை நான் மாட்டேன்னு சொன்னதுக்கு சண்டை பிடிச்சி இப்படி எல்லாம் நடந்தது எனக்கும். ஏனண்டா ஆனால் என் இன்டிவிஷன் வலு ஸ்ட்ராங் எப்போ. அப்போ எனக்கு நல்லா தெரியும் இது இந்த கல்யாணம் எந்த கல்யாணம் இல்லையே. ஆனால் என் வீட்டாருக்கு சொல்லிடலாம், அவள் வயசு வந்துட்டு உனக்கு இருபத்தெட்டு ஆகுது, உனக்கு இருபத்தெட்டு ஆகுதுன்னு. இப்படியான இப்படியான அறிவீனங்களும் நான் பொறுப்பு என்ற பிள்ளைன்ற கல்யாணத்துக்கு இல்லை, நீங்கள் பொறுப்பு இல்லை, பிள்ளை பொறுப்பு பிள்ளைன்ற கல்யாணத்துக்கு. பிள்ளை தான் சூஸ் பண்ணுது. ஆர் பேரண்ட்ஸ் ஆர் தன் மாப்பிள்ளை எப்படி தனக்கு வாழ்க்கைன்னு அதான் சூஸ் பண்ணுது. அது முதலே சூஸ் பண்ணி இருந்தாலும் சில நேரம் வராது. சில பேர் சூஸ் பண்ணுற இல்லை கல்யாணத்தை, சில பேர் பிள்ளையை சூஸ் பண்ணுற இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் ஒவ்வொன்றுக்கு. ஆனால் எல்லாரும் அவைன்ற இதுதான் அவை தீர்மானிக்கிறது. நீங்கள் தீர்மானிக்கலாம் உங்களோட பிள்ளைக்கு. அப்போ ஆக்கள் முதல் ஆரம்பத்தில் நீ அங்கே போகாத, நீ இங்கே போகாத, அவனோட கதையாத இவளோட கதையாதேன்னு நிப்பினான். பிறகு கல்யாணம் நல்ல வயசு வந்துட்டுது பிள்ளைக்கு, இப்போ நீ என்னத்தையும் செய்யாண்டுவினா. ஓகே, பிள்ளை கன்ஃபியூஸ் உள்ளுக்குள்ளே பிள்ளைகளுக்கு அது பிள்ளைன்ற ஒரு எண்ணம் பிள்ளைகளுக்கு வந்துடும். நாங்கள்லாம் பொறுப்பு என்றதை நாங்கள் முதல் விட வேணும். ஸோ ஒரு கால் நீங்கள் யோசிச்சா சரி, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களோட பிள்ளைன்ற இப்போ கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறீங்க நெகட்டிவாண்டா, நீங்களும் எந்த வகையிலும் பிள்ளைக்கு உதவி செய்யலை, எதிர்மறையாக நீங்கள் இயங்குறீங்க உங்களோட பிள்ளைங்க கல்யாணத்துக்கு. ஓகே, அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு நாள் நீங்கள் ஒரு தோட் செஞ்சால் ஒரு சின்ன துளி, ஆனால் நீங்கள் தொடர்ந்து செஞ்சால் அது ஒரு பூலாயிடும். ஓகே, அந்த எனர்ஜி பிள்ளையை பாதிக்கும். இது பிள்ளைன்ற பொறுப்பு, அவள் தன்னை கல்யாணத்துக்கு எங்களுடைய ஆக்கள் அப்படி இல்லை தானே எப்போ கல்யாணம் பேசி கட்டுறது. அப்போவுமே முதல் பேசுகிறதுக்கு ஏற்றதாக அதை ஒழுங்கு பண்ணி விடுறது அந்த பிளான் படி.
இப்போ எந்த கல்யாண வீட்டில் நான் பிளான் பண்ணி போட்டு வந்தது. ஆனால் நான் முதலே என் ஹஸ்பண்டை சந்திச்சிட்டேன். ஆனால் என் அம்மாவுக்கும் இன்னும் ஒரு ஆள் சொன்னது இப்படி ஒரு மாப்பிள்ளை இருக்கன்ட்டு. அப்போ அம்மாவும் அதை கொண்டு வர நான் என்ன அங்களும் சந்திச்சிட்டேன். அப்போ பொருந்திட்டு. ஏன்னா முதலே அது பிளான். இப்போ உங்களோட பிள்ளைகளுக்கும் சந்த முதலவை கிளியர் பண்ணணும் தங்களோட எனர்ஜியை எப்படி செய்கிறது. முதலவை டிசைட் பண்ணணும். நான் தீர்மானிக்கிறேன் என் வாழ்க்கை, இந்த அம்மா அப்பா இந்த ஒருத்தர். அடுத்தது கிளியர் பண்ணணும் எனர்ஜியில் கிளியர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஆஸ்கிங் ஆர்கேஞ்சல் மைக்கேல் அல்லது காளி, காளி வல்லு பவர்ஃபுல் கிளியரிங். காளி பல பேர் காளி என்றா பயம், காளியை கோ சிலையில் கும்பிட ஓகே, நேர கண்டா பயம். காளியம் வந்து ஒரு டிவைன் மதர் எனர்ஜி. ஓகே, அவள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது பவர் என்னென்றால் அவள் லோ எனர்ஜியில் ரிமூவ் பண்ணுவாள். அது எனக்கு அவள் செய்தவள். இப்போ எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு அவள் ரிமூவ் பண்ணுவாள். ஆனால் அவளுடைய எனர்ஜி சரியான மதர் எனர்ஜி, ஃபெமினின் எனர்ஜி. சிவபெருமான் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் கோட் கட் பண்ணிவிட்டார். இது எல்லாம் எல்லாருக்கும் எல்லாரும் கேட்கலாம், உங்களை நீங்கள் பார்க்க தேவையில்லை என்ன மாதிரி. ஆனால் நீங்கள் ஆஸ்கிங் அப்படி இல்லையென்றால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் என்ன தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு நான் ஸ்பெஷல் ஆடியோ அனுப்பி விடுவேன். ஓகே, இந்த ஹீலிங் ஆடியோக்கள் என்னோட கணக்கு கிடக்கு, எல்லாரோடும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட் இதில் உங்களை நீங்கள் வளர்த்து கொள்வது. எனர்ஜி லெவலில் நாங்கள் எங்களை கிளியர் பண்ணி நாங்கள் வேதி என்று எப்போ நாங்கள் நிற்கிறோமோ டோ அப்போ நாங்கள் ஒரு ஹையர் வைப்ரேஷன் ஆளையும் அட்ராக்ட் பண்ணுவோம். நான் வேதி இல்லைன்னு நினச்சிக்கொண்டு நான் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போனேன்னா அந்த ஆள் என்ன வேதியாக நடத்தாது. ஏன்னா அந்த என்ன என்னிடையே இருக்கிற எனர்ஜியில் நான் அட்ராக்ட் பண்ணுறேன். அப்போ இப்போ உங்களுக்கு பயம் அம்மா அப்பா மாதிரி எனக்கு வரக்கூடாண்டா, முதல் செய்ய வேண்டியது உங்களோட எனர்ஜியை கூட்டுறது, உங்களை நீங்கள் நேசிக்கிறது, உங்களோட உடம்பை உங்களோட மனதை உங்களை நீங்கள் வலிவு பண்ணுறது. நாங்கள் எங்களை வலிவு பண்ணாமல் யாரும் எங்களை வலிவு பண்ண போகிறதில்லை. ஓகே, இந்த ஹியூமன் பார்ட் எப்பவும் மற்றவையோடு ஒப்பிடும். ஏன்னா நாங்கள் ஒப்பிடுறதன் மூலம்தான் நாங்கள் கிரியேட் பண்ணுறோம் எது சரி எது பிள்ளை. ஆனால் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் நோட்டீஸும் ஜட்ஜ்மெண்ட்டும் டிஃப்ரெண்ட். நான் நோட் பண்ணுறேன், ஓகே என்னோட இந்த இந்த ஹேபிட்ஸ் இருக்குது, இது எனக்கு உதவுதில்லை, நான் நிறைய சாப்பிட்றேன், எனக்கு இது உதவுதில்லை, நான் ஏன் சாப்பிட்றேன், என்ன எமோஷனலுக்கு நான் சாப்பிட்றேனோ, கவலையில் சாப்பிட்றேனோ, பிரச்சனை வந்த இது வந்து நோட்டீஸ்.
இந்த ஜட்ஜ்மெண்ட், நீ பிள்ளை, நீ சரியில்லை, நீ இப்படித்தானே போகணுன்னு ஒன்று சொன்னால் செய்கிறீல்ல, இது ஹியூமன் ஈகோ. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களை மாற்றணும். எங்களுக்கு என்ன வேணும், நான் என்ன மாதிரி வேதி, எல்லாரும் வேதி இந்த உலகத்தில் பிறந்தேன். என்ன உங்களை ஒரு தரம் தள்ளி விட இல்லை, உங்களோட ஆத்மா சூஸ் பண்ணிருக்கு. அப்போ நீங்கள் வேதி. அப்போ இப்படியானதெல்லாம் நாங்கள் லேர்ன் பண்ணோம். இப்போ எவ்வளவோ விஷயம் வெளியால் இருக்குது. நான் அப்படியே ஒன்றையுமே லேர்ன் பண்ணாமல் அப்படியே ஒரு இடத்துல இருந்தேன்னா நான் அப்படியே ஒரு இடத்துல இருக்கணும், ஒரே மாதிரி தான் வாழணும். நான் டிஃப்ரெண்ட்டாக வரணும்னா நான் டிஃப்ரெண்ட் வேலை செய்யணும், டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். ஓகே, இதுதான் என் டிப்ஸ். உங்களை கிளியர் பண்ணுங்கோ, உங்களை வேதியாக்குங்கோ. ஆரை நான் கல்யாணம் கட்டணும் இல்லையோ, நான் ஹாப்பி. இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வேற உங்களுக்கு விருப்பமான மாதிரி மாப்பிள்ளை வந்தையோ பொம்பளையோ வந்த மாதிரி என்ன உங்களோட வைப்ரேஷன் ஹை. நான் ஹையில் இருந்தால் எனக்கு ஹை வைப்ரேஷன் வரும், நான் லோவில் இருந்தால் எனக்கு லோ வைப்ரேஷன் தான் வரலாம். ஸோ பூமி அப்படி தான் இயங்குது. ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரரோ கூட நான் கவனிச்சுக்க ஷிஃப்ட் பண்ணுவேன். நீங்கள் உள்ளுக்குள்ளே வளரிக்க, நீங்கள் பவர்ஃபுல்லாக வர, உங்களுக்கு பவராக உங்களை நிற்காத ஆட்கள் உங்களை இருந்து விலத்தி தானே ஆகணும். அப்போ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. கல்யாணம் ஒரு என்ஜாய்மெண்ட் இஷ்யூ, ஒரு சப்போர்ட் சிஸ்டம். ஆனால் அவையே லைஃபும் கிடையாது. என்ன உங்களோட சோல் வளர்ச்சி தான் நீங்கள் பிறக்கிறீங்க. ஓகே, எங்களோட பவரை நாங்கள் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. ஏவன் எங்களை ஹஸ்பண்ட், எங்களை பிள்ளையர் பவர் வந்து உண்டு ஓன். ஆனால் சப்போர்ட் சிஸ்டம் எல்லாருக்கும் வேணும். ஓகே, அதுதான் கல்யாணம். அப்போ கல்யாணம் உங்களுக்கு நல்ல மாதிரி வரணும்டா முதல் உங்களுடைய எனர்ஜியை மாற்றுங்க. இப்போ எவ்வளவோ இருக்குது வழியால் இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம். முந்தி மாதிரி இல்லை, இன்டர்நெட்டில் எத்தனையோ விதமான மெடிடேஷன். ஓகே, நீங்கள் வளர நீங்கள் மற்ற நீங்கள் ஆஸ்கிங் ஹெல்ப், உங்களோட சிஸ்டம் உங்களுக்கு டிவைன் பகுதி எப்போவுமே கைட் பண்ணும். மற்றது உங்களுக்கு ஒரு டீம் இருக்குது மேலே, சப்போர்ட் டீம், அதை ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆஸ்கிங் ஆஸ்கிங் ஹெல்ப், எனக்கு உதவி வேணும், எனக்கு இது எப்படி செய்கிறேன்னு தெரியல, அதை அப்படி செய். நீங்கள் பேரண்ட்ஸும் கூட நீங்கள் அப்படி எனர்ஜியை உருவாக்குனீங்கன்னா பிள்ளைகளுக்கு சப்போர்ட். அதோட ஒரு கல்யாணம் நடக்கும், இது கட்டாமல் போக போகிறாளோ, இப்போ கஷ்டப்பட போகிறாளோ, தனியாக இருக்க போகிறாளோ, அல்லது ஆம்பளை இருந்தால் அதுக்கு ஒரு மாப்பிள்ளையம்மையா தமிழஞ்சம் பிள்ளை விரும்ப வேணும் கல்யாணத்துக்கு. உள்ளுக்குள்ளே எனர்ஜி லெவலில் சொல்லலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் பேரண்ட்ஸ் என்ன செய்யலாம்னா சொல்லலாம், எனக்கு தெரியாது எப்படி சப்போர்ட் பண்ணுறேன்னு, ஹெல்ப் பண்ணுங்க, கைட் பண்ணுங்க என்ன.
என்ன கைட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஓப்பன் கைடன்ஸுக்கு, நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட், இது பிள்ளைச்சு போச்சு, வயசு போயிட்டுது, வயசு போயிட்டுது, வயசு போயிட்டு, அதை நீங்கள் விடவேணும். வயசு ஒரு நம்பர். ஆற்று லைஃப்லேயும் எதுவும் எப்பவும் நடக்கலாம். நாங்கள் தீர்மானிக்கிறது இல்லை. ஓப்பன் ஓப்பன் எல்லா சந்தர்ப்பங்களுக்கும். அதை நீங்கள் பேரண்ட்ஸும் செய்யுங்க, பிள்ளைகளும் செய்யுங்க. அப்போ பாருங்க, உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச். நன்றி. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா உங்களுக்கு தெரியும், நான் இப்போ பெருசாக தமிழ் ஆட்களுக்கு, அதாவது நார்மல் என்ன சொல்கிறது, ஆத்மீயத்தில் வளர்ந்து வளர்க்க விரும்புகிற ஆட்களுக்கு மாத்திரம்தான் உதவி செய்கிறேன் இந்த இண்டிவிஜுவல் ப்ரோக்ராமில். மற்றும்படி நான் வந்து உண்மையில் இந்த குரூப் ப்ரோக்ராம் அதெல்லாம் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கேன், எனக்கு வேறு ஒர்க்குகள் இருக்கிறதால. ஆனால் உங்களுக்கு இந்த இது சம்மந்தமாக ஏதாவது உதவி தேவைன்னா நீங்கள் எனக்கு ஒரு மெயில் போட்டால் உங்களுக்கு நான் ஒரு ஆடியோ அனுப்பி வைப்பேன். ஓகே, நன்றி.